மாம்பழத்தை அப்படியே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுல, அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? முதல்ல சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை போட்டு கேரமலைஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்து நம்ம மாம்பழத்தை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சுகர் சாப்பிடுவீங்களோ தகுந்த மாதிரி சர்க்கரை கொஞ்சம் பால் ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இதை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணோம்ல, அந்த பாத்திரத்திலே ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துட்டு பால் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம மாம்பழம் அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிட வேண்டியது தான். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுமா, நல்லா திக்காயிட்டே இருக்கும். ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சா. இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஊற்றிட வேண்டியது தான். ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், அந்த கேரமல் எல்லாம் மெல்ட் ஆகி நம்மளை சாப்பிடவா சாப்பிடுவான்னு கூப்பிடுற மாதிரியே இருக்குல்ல. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு பிடிச்ச எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம ரசிச்சுட்டே செய்வோம்ல, அதே மாதிரி சமைக்கும்போது ரசிச்சுட்டே சமைச்சா ருசிக்காமல் எப்படிங்க போகும்.